1 சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? 7வது வசனத்தை, 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, சாமுவேல் இன்னும் கர்த்தரை அறியாதிருந்தான், கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. கர்த்தர் மறுபடியும் 3ஆம் விசை சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்திற்கு போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரோ என்றான். அதற்கு கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டான். எல்லாரும் நன்றா என்ன கவனிங்க. இந்த இடத்துல ஆண்டவர் வந்து சாமுவேலை கூப்பிடுகிறார். இந்த சாமுவேல் யார் அப்படின்னு கேட்டா, இவன் ஒரு சின்ன பையன், ஒரு குட்டி பையன். அந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவனுடைய தாயார் அந்த இடத்துல வந்து ஜெபம் பண்றாங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார், அது உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் உமக்கே கொடுத்துருவேன் ஆண்டவரே அப்படின்னு அந்த மனுஷன் ஜெபம் பண்றான். ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அந்த குழந்தையை அவர்களுக்கு தந்துட்டாரு. உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் தேவ ஆலயத்திலே விடுகிறார்கள். ஊழியத்தை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் ஊழியக்காரனுடைய குடும்பத்தில் பிறந்தவனும் அல்ல. அவர்கள் பொருத்தனை பண்ணினதுனால ஆண்டவருடைய ஆலயத்தில் அவனை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஆலயத்திலே ஆண்டவர் யாரிடத்துல கர்த்தர் பேசணும் அப்படின்னா, ஏலியினிடத்துல தான் கர்த்தர் பேசணும். ஏன் அப்படின்னா, அவன்தான் அந்த ஜனங்களுக்கு நியாயாதிபதி, அவன்தான் அந்த ஜனங்களை விசாரிக்கிறவன். இப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த திருச்சபை இருக்கிறது, இந்த திருச்சபைக்கு நான் போதகர். இந்த திருச்சபைக்கு ஆண்டவர் ஏதோ ஒன்றை எனக்கு செய்ய போகிறார். ஏதோ ஒன்றை இந்த திருச்சபையிலே ஆண்டவர் செய்ய போகிறதை. ஆனால் முதல்ல ஆண்டவர் யாருக்கு சொல்லுவார்னா, கர்த்தர் எனக்கு தான் சொல்லணும். கர்த்தர் எனக்கு தான் சொல்லுவார். ஆனா எங்கிட்ட ஆண்டவர் சொல்லாம இன்னொருத்தரிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரே, ஆனால் உண்மையிலே ஆண்டவருக்கு என் கூட பேசுறதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருக்கு என் கூட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. இப்பொழுது இந்த சம்பவம் தான் இங்க நடக்குது. ஆண்டவருக்கு ஏலியின் இடத்துல பேசுறதற்கு விருப்பம் இல்லை. அதுவும் ஏலியினுடைய குடும்பத்தை பற்றியே ஆண்டவர் பேச போறாரு. நம்முடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய குடும்பத்தை பற்றி இன்னொருத்தரிடத்துல எல்லாம் ஆண்டவர் சொல்ல மாட்டாரு. அப்படி சொல்லுகிறவரும் அல்ல. ஆனால் அவனுடைய குடும்பத்திலே வருகிற தீங்கை குறித்து ஆண்டவர் அவனிடத்துல பேசாம சாமுவேலிடத்துல பேசுறாரு. இத சாமுவேல் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கல, ஏலி கண்டுபிடித்தான். தன்னோடு கூட ஆண்டவர் பேசுறதற்கு மறுக்கிறார் என்று அறிந்து கொண்ட இந்த ஏலி, வேதம் சொல்லுது, தான் கூட ஆண்டவர் பேசாததை குறிச்சு இந்த ஏலி வருத்தப்படவே இல்லை, வருத்தப்படவே இல்லை. நன்றாய் கவனிங்க. உண்மையிலே நானா இருந்தேன்னா ஆண்டவர் அப்படி விட்டுருக்க மாட்டேன். ஆண்டவரே, என் மேல என்ன தப்பு? ஆண்டவரே, என் மேல என்ன தப்பு? நான் தானே இந்த வீட்டுல லீடரு, நான் தானே உமக்கு ஊழியக்காரன், எங்கிட்ட நீங்க பேசிட்டு தானே இருந்தீங்க, எங்கிட்ட சொல்லி தானே ஜனங்களை நியாயம் தீர்த்தீங்க, எங்கிட்ட சொல்லி தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ திடீர்னு நீங்க எங்கிட்ட பேசாம ஒரு சின்ன பையன்கிட்ட பேசுறீங்களா ஆண்டவரே, நான் எப்படிப்பா தாங்குவேன்? நான் தாங்க மாட்டேன் ஆண்டவரே, எங்கிட்ட பேசுங்கப்பா, எங்கிட்ட பேசுங்கப்பா, எங்கிட்ட பேசுங்க ஆண்டவரேன்னு கர்த்தர் சமூகத்தை வலுக்கட்டாயமாய் நான் பிடித்திருப்பேன். ஆனா இந்த ஏலி செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, ஆண்டவர் ஏலியோட பேசுகிறதற்கு மறுக்கிறார் என்று தெரிந்த போதிலும் இந்த ஏலி அதை குறித்து வருத்தப்பட்டதாகவும் இல்லை, கவலைப்பட்டதாகவும் இல்லை, அதற்காக அவன் முயற்சி எடுத்ததாகவும் இல்லை. நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் எப்போ ஒரு மனுஷனை கைவிடுவார் தெரியுமா? எப்ப நீங்க கைவிடப்படுவீர்கள் தெரியுமா? எப்பொழுது ஒரு தேவ மனிதன், தேவனோட நடந்தவன், தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்த ஒரு மனுஷன் எப்போ ஆண்டவர் தாம் கூட பேசுகிறத நிறுத்தினதுக்கு அப்புறமும் வருத்தப்படாம இருக்கிறானோ, அந்த மனுஷனை ஆண்டவர் ரொம்ப நாள் கைக்குள்ள வச்சிருக்க முடியாது. இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு காலத்துல ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறாரா? பாஸ்டர், மொபைலை திறந்த ஆண்டவர் என் கூட தான் பேசுறாரு, என் கூட தான் பேசுறாரு. அடிக்கடி ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்புனாலதான் உங்க கூட ஆண்டவர் பேசுகிறார். என் கூட கர்த்தர் பேசினார் பாஸ்டர், என் கூட அந்த இடத்துல போகும்போது பேசினார், பஸ்ல பிரயாணம் பண்ணும் போது பேசினார், நான் நடக்கும் போது பேசினார், ஒரு சின்ன பிள்ளைய கொண்டு பேசினார், என் கூட பேசிட்டே இருந்தாரு, என் கூட பேசிட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு ஒரு சின்ன தவறு பண்ணும்போது கூட ஆண்டவர் டக்குன்னு என்கிட்ட பேசுவாரு. ஒரு சின்ன பொய் சொன்னா கூட நீ பொய் சொல்ற மகனேன்னு ஆண்டவர் பேசுவாரு. ஆனா கொஞ்ச நாட்களாய் நான் எத்தனையோ தவறு பண்றேன், எத்தனையோ பாவம் பண்ணுகிறேன், ஆனா ஆண்டவர் என் கூட பேசவே மாட்டேங்கிறாரு. அந்த வார்த்தைகள் எனக்கு வர மாட்டேங்குது, எனக்குள்ள எச்சரிப்பின் வார்த்தை வர மாட்டேங்குது, எனக்கு ஏற்ற மெசேஜ் வர மாட்டேங்குது. அப்படி ஒருவேளை அப்படிப்பட்ட செய்தி கேட்டுக்கொண்டிருந்தாலும் என் இருதயத்துக்குள்ள என் காதுக்குள்ள போகவே போகல. நான் அன்பாய் சொல்லுகிறேன், ரொம்ப டேஞ்சரான ஒரு சோன்ல நீங்க இருக்கிறீங்க.
நீ ரொம்ப டேஞ்சரான ஒரு இடத்துல இருக்கிறீங்க. Be careful. எதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் தெரியுமா? ஆண்டவர் எப்பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறத நிறுத்துறாரோ அப்பொழுதே நீங்க உணர்ந்துக்குங்க, இன்னும் கொஞ்சம் காலம் விட்டால் கர்த்தர் என்னை கைவிடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த செய்தியை வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி நீ கேட்பாயானால் நீ சர்ச்சுக்குள்ள போயிருக்கலாம் மகன், நீ சர்ச்சுக்குள்ள போயிருக்கலாம். ஒருவேளை இந்த செய்தி நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது நீ கேட்டு கொண்டிருக்கலாம். உங்க அம்மா கவனமா கேட்கிறாங்க, உங்க அப்பா கவனமா கேட்கிறாங்க, உங்க அப்பா மாறணும்னு ஆசைப்படுறாங்க, உங்க அம்மா ஐயோ எனக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு, நான் கண்டிப்பா மாறணும் அப்படின்னு சில சத்தியங்களை கேட்டு கண்ணீர் விடுறாங்க. ஆனா அந்த கூட்டத்திலேயே சத்தியத்தை கேட்டு அந்த செய்தியை கேட்டுட்டு நீ இருக்கும்போது உன்னுடைய காதுக்கு மட்டும் அது ஏறாமலே இருக்குது. நான் ஏன் கீழ்ப்படியணும், நான் எதுக்காக கீழ்ப்படியணும் அப்படிதான் சொல்லுவாங்க. பாஸ்டர்னா அப்படிதான் சொல்லுவாரு. நான் அப்படியெல்லாம் கீழ்ப்படிய மாட்டேன், நான் செய்யறதை செஞ்சுட்டு தான் இருப்பேன். கண்ணீரோட ஊழியக்காரங்க பேசும்போது, வருத்தத்தோட ஊழியக்காரங்க பேசும்போது உன்னுடைய காதுகளுக்குள்ளே அது போகாது இருக்குமே ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் உன்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற யாராலும் உன்னை தூக்கி எடுக்கிறதற்கு முடியவே முடியாது. நல்லா கவனிச்சுங்க, கர்த்தர் கைவிட்ட ஒரு மனுஷனை யாராலுமே காப்பாற்ற முடியாது. சில மனிதர்கள் அப்படிதான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உன்னை காப்பாற்றி விடுறேன்ப்பா, நான் உன்னை தூக்கி விடுறேன்ப்பா, நான் உனக்கு பண ஹெல்ப் பண்றேன்ப்பா. நான் சொல்றேன், ஆண்டவரை விட்டு பின்மாறி போன ஒரு மனிதன், ஆண்டவரை விட்டு தூரத்துல போன ஒரு மனிதனுக்கு நீங்க கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணினாலும் அவனால முன்னுக்கு வர முடியாது என்கிறத நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். நீங்கள் யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். யோனாவை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு எண்ணம் அந்த கப்பலில் இருந்த எல்லாருக்குமே வந்துருச்சு. ச்சே, இவனை மட்டும் ஏன் நம்ம காப்பாற்றக்கூடாது, இவனை காப்பாற்றலாம். அவனை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தங்களுடைய கப்பலிலே இருந்த எல்லா பொருட்களையும் தூக்கி கடல்ல போட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி கடல்ல போட்டாங்க. அத்தனை மாதத்தினுடைய சம்பளம், அத்தனை மாதத்தினுடைய வருமானம், தங்களுடைய வாழ்க்கைக்கான தேவையான பொருட்கள் மொத்தத்தையும் இந்த மனுஷனை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கடல்ல தூக்கி போட்டாங்க. ஆனா கடல் தன்னுடைய மும்முரத்தை விட்டு அமரவே இல்லை. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் பிரியப்படாத, ஆண்டவருக்கு சித்தத்திற்கு மாறாக, ஆண்டவருக்கு விரோதமாய் நடக்கிற ஒரு மனிதனை நீங்கள் காப்பாற்ற நினைப்பது கூட, நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு லட்சங்களை இழந்தாலும் எவ்வளவு கோடிகளை இழந்தாலும் அந்த மனுஷனை காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது. சோ இந்த செய்தியில இருக்கிற அத்தனை பேரும் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களிடத்துல பேசுகிறத நிறுத்திட்டாருன்னா நீங்க போய் தனியாக உட்கார்ந்து அழுங்க. ஆண்டவரே என்னிடத்துல பேசுங்கப்பா. எனக்கு தெரியும், இந்த செய்தியை கேட்கிற நிறைய பேர் ஒரு காலத்துல பாஸ்டர்ஸ் பிரசங்கம் பண்ணும்போது கண்ணீர் விட்டு அழுதவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அந்த செய்தியை பேசும்போது உங்களுக்குள்ளே அந்த அனல் அப்படியே உண்டாகும். நீங்க அந்த மாதிரி மாறணும்னு நீங்க ஜெபம் பண்ணீங்க. அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள வரும், அந்த தரிசனம் உங்களுக்குள்ள வரும். திரும்ப திரும்ப அழுது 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 அதை கேட்டீங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாய் எந்த செய்தி கேட்டாலும் உங்களுக்குள்ள அபிஷேகம் வரல, உங்களுடைய இருதயத்துக்குள்ள அது போகல. நீங்க தூரத்துல நிக்கிறீங்க. உங்களுடைய இருதயம் அடைக்கப்பட்ட கதவா இருக்கிறது. கர்த்தர் உனக்காக தான் அந்த செய்தியில பேசுறாரு. மகளே ஜெபம் பண்ணு, மகனே ஜெபம் பண்ணு, மகனே மாறு, மகளே மாறு, நீ போகிற வழி சரியில்லை, நீ போகிற பாதை சரியில்லை. கர்த்தர் உங்ககிட்ட பேசிட்டே இருக்காரு. அந்த செய்தியை நீங்க கேட்கறீங்க. ஆனா அந்த செய்தி உங்களுடைய இருதயத்துக்குள்ள உங்க காதுக்குள்ள போகல. காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்களோட பேசுறத நிறுத்திட்டாரு, நிறுத்திட்டாரு. ஆண்டவரே நீங்க பேசாம இருந்தா நான் செத்துருவேன் ஆண்டவரே, என் கூட பேசுங்க ஆண்டவரே, என் கூட பேசுங்க ஆண்டவரே. அதான் யோபு தன்னுடைய வாழ்க்கையில சொல்லும் போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறான், நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்பாக கிரியை செய்தும் அவரை காணேன், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன். அதான் முன்னாடி போன போது அவர் இல்லைன்றதுக்காக அவரை விட்டுறல, பின்னாடி போகும்போது அவர் இல்லைன்றதுக்காக அவரை விட்டுறல, எப்படியாவது அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சத்தத்தை கேட்கணும்னு சொல்லி யோபு தீவிரப்படுகிறான். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு நீங்க எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய தீர்மானம், பிரதர், சிஸ்டர், வாலிப தம்பி தங்கச்சி, ஆண்டவர் உன்னை கைவிடுகிறதற்கு முன்னாடி நீ ஒப்பு கொடுத்து என்ன ஜெபம் பண்ணணும்னா, தேவனே அப்பா என் கூட பேசுங்கப்பா, என் கூட பேசுங்கப்பா, நான் தவறான இடத்திற்கு போகும்போது நீ போற இடம் சரியில்லைன்னு என்கிட்ட பேசுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா. அதான் நிறைய பேர் என்கிட்ட சொல்றதை கேட்டிருக்கிறேன், கர்த்தர் தடுத்திருக்க கூடாதா பாஸ்டர்? நான் அந்த காரியத்திற்கு போகும்போது ஆண்டவர் என் கூட பேசியிருக்க கூடாதா? நான் சொல்றேன், ஆண்டவர் பேசுற அளவுக்கு ஒருவேளை நீங்க இல்லையோ என்னமோ தெரியலையே. அதனால எல்லாரும் இந்த செய்திக்கு நடுவே உங்களுடைய கரங்களை உயர்த்தி, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான்ல, தேவனே மௌனமா இராதேயும், தேவனே மௌனமா இராதேயும், தேவனே சும்மா இராதே.